உங்கள் எல்லாருக்குமே வணக்கம். உங்கள் எல்லாரையும் Tamilanmoto சேனலுக்கு அன்போடு வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்க அப்படின்னா Fazer வெர்சன் டூ இந்த மாடல் வந்து ஒரு கம்ப்ளைண்ட்டு. என்ன கம்ப்ளைண்ட் அப்படின்னா, வண்டி ஸ்டார்ட் ஆகுது, ஆனால் மூவ் ஆகும்போது பார்த்தீங்க அப்படின்னா ரைஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து கியர் போட்டுட்டு கிளச்சை விட்டுட்டு நம்ம மூவ் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வண்டி வந்து ஒரு இருபது கிலோமீட்டர் ஸ்பீடுக்கு மேலே வண்டி வந்து மூவே ஆக மாட்டேங்குது. ஸோ இதுதான் கம்ப்ளைண்ட்டு. கஸ்டமர் நம்மக்கிட்ட விடும்போதே வந்து கிளச்சு தான் கம்ப்ளைண்ட்டாக இருக்கும் அப்படின்னு அவங்களா ஒரு முடிவும் எடுத்துக்கிட்டாங்க. நம்மளும் வந்து கிளச்சு கம்ப்ளைண்ட் தான் அப்படின்றதையும் பார்த்து சொல்லியிருந்தோம். ஸோ அவங்க வந்து சில ஸ்பேர்லாம் வந்து வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அது எல்லாத்தையுமே வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ப்ராப்ளம் வந்து இதோட சால்வ் ஆகிடுச்சா அப்படின்னு கேட்டால் அதான் இல்லை. ஸோ இப்போ நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் ஆயில் வந்து ட்ரைன் பண்ணிட்டோம். இன்ஜின் ஆயிலுக்கு வந்து ட்ரைன் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி லைட்டாக வந்து இன்ஜினை வெது வெதுப்பான ஹீட்டில் வந்து ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆயில் ட்ரைன் பண்ணிங்கன்னா நல்லா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய கசடு எல்லாமே வந்து சேர்ந்து வெளியில் வந்துடும். ஸோ இன்ஜின் ஆயில் ட்ரைன் பண்ணிவிட்டு ஆயில் ஃபில்டர் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஆயில் ஃபில்டரோட கண்டிஷன் வந்து பாருங்கள் எந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ ஆயில் ஃபில்டர் வந்து இவ்வளோ மோசமாக இருக்குது, அதையும் வந்து ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிளச்சு சைடு கேசிங் வந்து ரிமூவ் பண்ணணும். கிளச்சு கேசிங் கழட்டணும் அப்படின்னா நம்ம வந்து கிக்கர் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கேசிங்கில் வரக்கூடிய போல்ட்ஸ் எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து இந்த கேசிங் வந்து ரிமூவ் பண்ணிட முடியும். ஸோ ஃபஸ்ட்டு கிக்கரை வந்து கழட்டி நம்ம தனியாக வச்சாச்சு. இப்போ கேசிங்கில் வரக்கூடிய அந்த வெவ்வேறு சைஸஸ் போல்ட் வந்து நம்ம வந்து ரிமூவ் பண்ணுறோம். இந்த போல்ட் வந்து நீங்கள் ரிமூவ் பண்ணும்போது லென்த்து வந்து கரெக்டாக செக் பண்ணிக்கோங்க. திரும்ப அசம்பிள் பண்ணும்போது அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த லென்த் இருக்கக்கூடிய போல்ட்டு எந்த இடத்துல வரணும் அப்படின்னு ஸோ அதை வந்து ப்ராப்பராக பார்த்து போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஒர்க் வந்து ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். கேசிங் கழட்டி மாட்டுறப்ப இதில் நிறையா பேர் வந்து மிஸ்டேக் பண்ணுவாங்க. பெரிய சைஸில் இருக்கக்கூடிய போல்ட்டை எடுத்து சின்ன ஹோலில் போடுவாங்க, சின்னதாக இருக்கிற போல்ட்டை எடுத்து பெரிய சைஸில் போடுவாங்க. இந்த மாதிரி மாற்றி போடும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல மட்டும் கேசிங் வந்து ப்ராப்பராக வந்து பிடிக்காமல் இருக்கும். ரெண்டு த்ரெட்டு மூணு த்ரெட்டு மட்டும் சில இடங்களில் ஏறி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடியதெல்லாம் வந்து த்ரெட்டு போகிறதுக்கான சான்சஸ்லாம் இருக்குது. ஸோ அதனால் வந்து இந்த கேசிங் கழட்டும் போது அதோட போல்ட் சைஸஸ் வந்து எப்போவுமே பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ லைட்டாக வந்து பிளாஸ்டிக் மேலட்டை வச்சு இரும்பு சுத்தியலில் வச்சு தட்டக்கூடாது. பிளாஸ்டிக் பீஸை வச்சு தட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஜினில் எந்த டேமேஜும் ஏற்படாது. ஸோ பிளாஸ்டிக் சுத்தியலை வச்சு தட்டிட்டு இப்படி ரிமூவ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கேசிங்கை வந்து தனியாக கழட்டிடலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்ஜின் வந்து செம்ம டஸ்ட்டாக இருக்குது, அதாவது வேறு லெவலில் டஸ்ட்டாக இருக்குது. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு எடுத்த உடனே வந்து டேரெக்டாக கிளச்சை ரிமூவ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளச்சு போர்ஷனை வந்து கழட்டுறதுக்காக வந்துட்டோம். ஸோ கிளச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாலு ஸ்ப்ரிங் வந்து கொடுத்துருப்பாங்க. எப்போவுமே இந்த ஸ்ப்ரிங்கை கழட்டும் போது ஆப்போசிட் ஆப்போசிட்டாக கழட்டுறது நல்லது. அண்டு இந்த வீடியோவில் வந்து இப்போ ட்ரைனி வந்து பழகிட்டு இருக்காங்க. அவர் கழட்டுற மாதிரி நீங்கள் வந்து ஃபுல்லாக எல்லா ஸ்ப்ரிங்கையுமே வந்து ரிமூவ் பண்ணிடக்கூடாது.
ஸோ ஆப்போசிட் ஆப்போசிட்டாக லூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் நாலு ஸ்ப்ரிங்கையும் ஈவனாக லூஸ் பண்ணி தான் கழட்டணும். ஸோ அந்த மாதிரி கழட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஸ்ப்ரிங்கில் வந்து நீங்கள் மூணு ஸ்ப்ரிங்கை ஃபுல்லாக கழட்டிட்டு ஒரு ஸ்ப்ரிங்கு ஃபுல் லோடில் இருக்கும்போது டேமேஜ் ஆக சான்சஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து வராது. இப்போ ஃபுல்லாக எல்லாத்தையும் இது பண்ணிட்டதுக்கப்புறமா போ நாலு ஸ்ப்ரிங்கையும் கழட்டினதுக்கப்புறமா ஃபஸ்ட்டு ப்ரெஷர் பிளேட்டு, ப்ரெஷர் பிளேட்டுக்கு அப்புறமா இருக்கக்கூடிய ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, ஸ்டீல் பிளேட்டு இது எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொன்றா வந்து வெளியில் எடுக்கிறோம். ஸோ இதில் பிளேட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும், பிளேட்டில் வந்து கோடு கோடாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி கோடு கோடாக வரி வரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த பிளேட்ஸ் வந்து சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி ஃப்ரிக்ஷன் பிளேட் வந்து இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பேர்ன் ஆயிருந்துச்சு, எரிஞ்சே போயிருந்துச்சு ஃபுல்லாக, லிட்ரலாகவே மேலே ஃபுல்லாக கருப்படிச்சு எரிஞ்சிருந்தது. ஸோ நம்ம பிளேட்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிளச்சு போஸ் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ கிளச்சு போஸ் ரிமூவ் பண்ணுறதுக்கு நம்ம வந்து கிளச்சு ஹப் ஹோல்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் டூல் இருக்குது. அந்த ஸ்பெஷல் டூலை போட்டு இந்த கிளச்சு போஸ் வந்து மூவ் ஆகாத மாதிரி லாக் பண்ணிவிட்டு அதில் வந்து சின்னதாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு லாக் பின் ஒன்று வரும். ஸோ அதை வந்து நம்ம ஸ்க்ரூ ட்ரைவர் வச்சு விட்டு லைட்டாக எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த கிளச்சு ஹப் ஹோல்டர் ஹெல்ப்போட நம்ம வந்து ஆஃப்செட் ஹேண்டில் யூஸ் பண்ணி, அதாவது லோக்கலில் சொல்லணும்னா சாக்கெட் போட்டு எக்ஸ்டென்ஷன் ராடு போட்டு நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா சென்டரில் வரக்கூடிய அந்த நட்டை வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். ஸோ இப்போ அந்த நட்டை கழட்டிட்டு உள்ளே வரக்கூடிய அந்த லாக் பின்னையும் வந்து நீங்கள் வெளியில் எடுத்துகிட்டு இந்த கிளச்சு போஸ் போர்ஷனை அப்படியே வந்து வெளியில் எடுத்துடலாம். ஸோ இதுதான் அந்த லாக் பின்னு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மடக்கி தட்டி வந்து மடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து கிளச்சு போஸை வந்து இப்போ நீங்கள் வெளியில் இப்படி சும்மா கையில் எடுத்தாலே வந்துடும். அதோடு சேர்த்து நம்ம வந்து கிளச் பெல் அந்த ப்ரைமரி கியரோடு அட்டாச் ஆகிருக்கக்கூடிய பெல் போர்ஷனையும் வந்து சேர்த்தே வந்து எடுத்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு கிளச் போஸ் உருவிட்டு அடுத்து உள்ளே ஒரு வாசர் வரும். அந்த வாசரில் வந்து பார்த்தீங்கன்னா சென்டரில் வந்து நர்லிங் கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த நர்லிங்க்கு ஏற்ற மாதிரி லைட்டாக ரொட்டேட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருக்கும். ரொட்டேட் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா இந்த ப்ரைமரி கியர் செட்டோடு அப்படியே வெளியே எடுத்திங்கன்னா நமக்கு வந்து ஃபுல் கிளச்சு போர்ஷனையும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போ இந்த வண்டிக்காக சில ஸ்பேர்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஒன்று வந்து கேஸ்கட்டு, அது வந்து எண்பத்தஞ்சு ரூபா வந்து ஓஇ ஸ்பேரு. இது வந்து பார்த்திங்கன்னா நாட்கோவில் கார்பரேட்டர் செட் அப்படின்னு ஒன்று போடுறாங்க. இது மோஸ்ட் ஆஃப் the வெஹிக்கிள்ஸுக்கு வந்து கவர் ஆகிடுது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எஃப்சியோடது வாங்கியிருக்கோம், ஃபேஸரோடது அவைலபிளாக இல்லைங்கிறதுனால. ஸோ ஆல்மோஸ்ட் கார்பரேட்டர் வந்து முக்கால்வாசி சேமாக தான் வரும் அப்படின்றனால இதோட காஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நானூற்றம்பது ரூபா வருது. அதுக்கப்புறம் friction plate and clutch plate வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு அறநூற்றி அறுபது ரூபா இந்த ஃப்ரிக்ஷன் பிளேட்டு. அண்டு இந்த செட்டு இப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பிளேட்டு வந்து நூற்றம்பத்தஞ்சு ரூபாயும் செகண்ட் பிளேட் வந்து முந்நூற்றி பத்து ரூபாயும் வருது. ஸோ இது எல்லாமே வந்து ஓஇ ஸ்பேர் தான். அண்டு நாலு ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, அதுக்கப்புறம் ஸ்டீல் பிளேட்டு. ஸ்டீல் பிளேட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு இரநூறுவா வருது. இப்போ நான் சொல்லியிருக்கிற ப்ராடக்ட் எல்லாமே வந்து Yamahaல இருக்கக்கூடிய ஓஇ ஸ்பேர்ஸ்னுடைய ரேட்டு, அந்த கார்பரேட்டர் செட்டை தவிர அது மட்டும் நாட்கோ கம்பெனிலேருந்து வாங்கியிருக்கோம். ஸோ இன்ஜினில் வந்து ஏகப்பட்ட டஸ்ட்டு. இப்போ வந்து அதில் வரக்கூடிய அந்த ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய கேஸ்கட்டை வந்து ரிமூவ் பண்ணி எடுக்கிறோம். இதை வந்து ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு அதில் வந்து ஸ்க்ராப்பர் அப்படின்னு ஒரு டூல் இருக்கும். ஸோ அந்த ஸ்க்ராப்பர் டூலை வச்சு நல்லா சுரண்டி வந்து இன்ஜின் கேசிங்கை வந்து கிளியர் பண்ணிக்கிறோம். இதை வந்து ஃபுல்லாக கிளியர் பண்ணிவிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா வண்டியில் உள்ளுக்குள்ளே நிறையா டஸ்ட் இருக்குதுன்னு ஏற்கனவே சொல்லியிருந்தோம். ஸோ அதனால் வந்து நம்ம நைலான் ப்ரெஷ் வச்சு பெட்ரோல் தொட்டு ஃபுல்லாக வந்து அதை க்ளீன் பண்ணிடுறோம். இதில் இருக்கக்கூடிய பழைய இந்த ஸ்ட்ரெயினர் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ ஒஸ்ட்டாக இருக்குதுன்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இதுக்கு பேரலாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கார்பரேட்டரில் வரக்கூடிய நீடில், ஓரிங்ஸு இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த நாட்கோ செட்டில் இருக்கக்கூடிய பீஸை வாங்கி அந்த பக்கம் வந்து ஒரு செட் ஆஃப் ட்ரைனிங்ஸ் வந்து ஃபுல்லாக வந்து மாற்றிட்டாங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா எப்படி வந்து கலட்டணுமோ அதே மாதிரி நம்ம வந்து கிளச்சு ப்ரைமரி கியரை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதாவது கிளச்சு பெல் போர்ஷனை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்குள்ளே வரக்கூடிய அந்த நர்லிங் வாசரையும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, அதுக்கு மேலே வரக்கூடிய அந்த கிளச்சு போஸை வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ இதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து இதை கிளச்சு கப் ஹோல்டரை வந்து யூஸ் பண்ணி இந்த சென்டரில் வரக்கூடிய நட்டை போட்டு ஃபுல்லாக வந்து டைட் பண்ணணும். ஸோ அப்படி டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து நீங்கள் வந்து பிளேட்ஸை வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ இப்போ வந்து சென்டரில் வரக்கூடிய அந்த லாக் நட்டை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த நட்டை போட்டு நார்மல் நட்டை போட்டு டைட் வச்சாச்சு. ஸோ டைட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து பிளேட்ஸ் வந்து போடணும். பிளேட்ஸ் வந்து ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, ஒரு ஸ்டீல் பிளேட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஃப்ரிக்ஷன் பிளேட்டு, அதுக்கப்புறம் ஒரு ஸ்டீல் பிளேட்டுன்னு ஆர்டர் பார்த்து போடணும். இதில் சில மாடலில் வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரிக்ஷன் பிளேட்டில் சைடில் வந்து கட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி கட்டு இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு அடுத்து ஒன்று, இன்னொன்று அடுத்து அடுத்து அப்படி வர்ற மாதிரி நம்ம வந்து போடணும். ஸோ அந்த கட்டு வந்து நேர்கோட்டில் இருக்கக்கூடாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃப்ரிக்ஷன் பிளேட்டு போடுறீங்க, நெக்ஸ்ட்டு வந்து கிளச்சு பிளேட் போடுவீங்க. அடுத்த ஃப்ரிக்ஷன் பிளேட் போடும்போது அந்த கட்டு வந்து அடுத்த க கட்டுக்கு வந்துடணும். ஸோ நேர்கோட்டில் இருக்கக்கூடாது. அதை மட்டும் வந்து ப்ராப்பராக வந்து பார்த்துக்கோங்க பிளேட்ஸ் ஃபிக்ஸ் பண்ணும்போது. ஸோ பிளேட்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி இன்ஜின் ஆயிலில் நல்லா டிப் பண்ணி அதை வந்து நல்லா வெட்டாக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும். ஸோ ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரெஷர் பிளேட் வரும். அதுக்குள்ளே அந்த சென்டரில் வரக்கூடிய ப்ரெஷர் பிளேட்டினுடைய சென்டர் ராடில் வந்து உள்ளுக்குள்ளே Yamahaவை பொறுத்த வரைக்கும் ஒரு புஷ் ராடும் ஒரு பால் ராசும் வரும். அது ரெண்டும் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த பால் ராசை தான் வந்து இப்போ ஜூம் பண்ணி காமிச்சோம். அதுக்கு மேலே வந்து ப்ரெஷர் பிளேட்டை வந்து போட்டு ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ரெஷர் பிளேட்டுக்கு மேலே நம்ம வந்து நாலு ஸ்ப்ரிங்கும் அது கூட போல்ட்டும் வந்து நம்ம ரிமூவ் பண்ணும்போது பார்த்துருப்போம். ஸோ அதே மாதிரி வந்து நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எக்ஸ் கிராஸ் டைப்பில் நம்ம வந்து இந்த நாலு போல்ட்டையும் போட்டு ஃபிக்ஸ் பண்ணிடணும். இதில் சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு நட்டு கொடுத்துருப்பாங்க. அந்த சென்டர் நட்டு எதுக்கு அப்படின்னா நீங்கள் வந்து இதை ஃபுல்லாக ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கிளச்சு வந்து பிடிச்சி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ப்ராப்பராக பிடிக்கல, அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நீடு இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இந்த சென்டரில் வரக்கூடிய நட்டை நீங்கள் வந்து லூஸ் பண்ணி உங்களால் வந்து இந்த கிளச்சோட பிளேட் டிஸ்டன்ஸை, ப்ரெஷர் பிளேட்டினுடைய டிஸ்டன்ஸை உங்களால் வந்து அட்ஜஸ்ட் பண்ண முடியும். ஸோ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுறது மூலமாக உங்களால் பிக்கப்பை வந்து வேரி பண்ண முடியும். ஸோ அதுக்கு தான் வந்து அந்த சென்டரில் இருக்கக்கூடிய நட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நாலு ஸ்ப்ரிங்கையும் வந்து ஃபுல்லாக போட்டு நம்ம டைட் வச்சுட்டோம். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து கிளச்சை வந்து ஃபுல்லாகவே வந்து நம்ம ரீப்ளேஸ் பண்ணிட்டோம்.
ஸோ கிளச்சு ரீப்ளேஸ் பண்ணியாச்சு, கார்பரேட்டர் செட்டு மாற்றியாச்சு, ஆயிலில் வரக்கூடிய அந்த ஸ்ட்ரெயினர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ரீப்ளேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ இப்போ கேஸ்கட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே காமிச்சிருந்தோம் இல்லைங்களா, அந்த ஓஇ கேஸ்கட்டு. ஸோ அதை வந்து நம்ம கிளச்சு கேசிங்கில் போட்டு நம்ம வந்து ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கேசிங்கை வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஃபில்டரும் புதுசு. ஸோ ஓவராலாக வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நிறையா பொருட்கள் வந்து மாற்றிருக்கோம். இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம் வண்டியை.
பொறுங்க பொறுங்க பொறுங்க, மீட்ரு ஓடி முடிஞ்சிருச்சு.
இப்போ என்னென்னா இருபதுக்கு மேலே வண்டி போகலைன்னு வந்த கம்ப்ளைண்ட் வந்து சால்வ் ஆகிடுச்சு. ஆனால் ஒரு புது கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. ஸ்லோவாக ரைஸ் பண்ணோம் அப்படின்னா வண்டி நார்மலாக ஸ்மூத்தாக ஓடுது. ஆனால் சடனாக ரைஸ் பண்ணோம் அப்படின்னா ஐயாயிரத்தி ஐநூறு ஆர்பிஎம்மில் வண்டி வந்து அடைக்குது. இப்போ நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க. ஒருவேளை இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வந்தால் என்னெல்லாம் செக் பண்ணுவீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு எல்எஸ்சி தட்டி விட்டு போங்க. அண்ட் வண்டியில் ஏர் ஃபில்டர் புதுசு, ஸ்பார்க் ப்ளக் புதுசு, கிளச்சு பிளேட்டு ஸ்டீல் பிளேட்டு புதுசு, கார்பரேட்டர் செட்டு ஃபுல்லாக மாற்றிருக்கோம், ஆயில் ஃபில்டர் மாற்றிருக்கோம், ஆயில் ஸ்ட்ரெயினர் மாற்றிருக்கோம். ஸோ இப்போ இந்த கம்ப்ளைண்ட்டுக்கு எதாவது செக் பண்ணலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.